அவருடைய எண்ணம்.
மனிதனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு சுவாமி, ஒரு விஷயம் இருக்கு. கொன்றால் பாவம் தின்றா போச்சு. எதா இருந்தாலும் நாங்க கொன்றுவோம், ஆனா தின்னா அந்த பாவம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு எங்களுடைய நம்பிக்கை.
என கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ரத்ன சுருக்கமாக பதில் கொடுப்பேன் சொல்லுவனே. உண்மையை புரிந்து கொண்டேன். நான் எத்தனை விதமான வரவேற்பு பார்த்திருக்கிறேன். நீங்க கொடுத்த வரவேற்பு கண்டு மனம் மகிழ்வதற்கு காரணம், அன்று ஒரு காலத்துல ராமாயணத்திலே ராமனை கண்டு குகன் கொடுத்தானே ஒரு வரவேற்பு, மீனையும் தேனையும் கொடுத்து.
அற்புதமான வரவேற்பு. ம் சரி,
ஒருவேளை அப்படி கொடுப்பேன் நான் எதிர்பார்த்திருக்க முடியாது. ஏன்னா அந்த மீனை நான் சாப்பிட போறதும் இல்லை,
தேனும் சாப்பிட போறதில்லை, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நீங்க.
தேனை சாப்பிட்றது இல்லை.
ஆ சரி, அது நீங்க சொல்லக்கூடாது சுவாமி.
தேனை வந்து வேற மாதிரி என் சாப்பாட்டு அதைத்தான் நான் சொல்றேன், சொல்லக்கூடாது இல்லை இல்லைங்க.
ஆ சொல்லக்கூடாது நீங்க. ஆ உண்ணுவது உண்ணல் பருகல் நக்கல் இதெல்லாம் மனிதர்களுக்கு சார்ந்தது, தெய்வர்களுக்கு உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
அப்ப எனக்கு தெரியல அர்த்தமா? ஆமா, அதுக்காக நம்ம சொல்ல அப்படி சொல்லக்கூடாது, சம்பந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
சரி, நான் கொடுத்துருவேன், உங்களால சாப்பிட முடியுமா?
அதைத்தான் இப்ப சொல்றேன், சம்பந்தம் சொல்லக்கூடாது.
ஆ
வேணாம், அதனால வேணாம், அவ்வளவுதான். நீங்க கொடுப்பீங்க, நான் எனக்கு வேணாம், அதைத்தான் நான் சொல்றேன்.
கொடுக்கவே மாட்டேனே. நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதைத்தான் நான் கொடுப்பேன்.
அப்ப இருமா, பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல, சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்றேன்?
இருங்க, நீங்க என்ன கேட்பீங்களோ அதுக்கு தானே நான் பதில் சொல்லணும்.
அதைத்தான் இப்ப நான் கேட்கிறேன், அதைத்தான் நான் கேட்கிறேன்.
நீங்க என்ன பதில் சொல்றீங்களோ அதனால கேள்வி கேட்க முடியும். அப்ப நான் என்ன கொடுப்பேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதை எப்படி சொல்ற?
அது எப்படி நீங்க கேட்குறீங்க?
முக்காலம் நீங்க என்ன கொடுப்பேன்னு தெரியுமான்னு எப்படி கேட்கிற? நாரதன் முக்காலம் கொடுத்தவனா இல்லையா?
சரி, உணர்ந்தவர் தான், முக்காலம் உணர்ந்தவர் நாரதர்.
என்ன சரி, என்ன சரி, அப்புறம் தெரியுமான்னு எப்படி கேட்கிற?
ஏங்க நீங்க சொல்றீங்களே, ராமனுக்கு குகன் கொடுத்தான்னு ஒரு வரவேற்பு, அருமையான வரவேற்பு, அழகான
இப்ப நான் அது மாதிரி எதிர்பார்க்கல. அப்படி கொடுத்தார்களே, அப்ப அதனுடைய தத்துவம் என்ன? அந்த இடத்துக்கு பாமா.
தத்துவத்துக்கு. அப்படி
மீனையும் கொடுத்தா இங்க தேனையும் கொடுத்தா அதனுடைய தத்துவம் ஏன் கொடுக்கணும்? எத்தனை பேர் இருமா, எத்தனை குரல் இருக்கான்?
ஏன் மீனையை தேனையை கொடுத்தாரு அப்படின்னா, தேன் என்பது எந்த விதத்திலையும் எவ்வளவு நாளானாலும் கெட்டு போகாதது. நம்மளுடைய நட்பாகப்பட்டதுல எந்த கெட்ட விஷயங்களும் இருக்கக்கூடாது.
ம்
எண்ணெயிலும் தண்ணியிலையும் மாறாமல் இப்படி தேனை போல கெடாமல் இருக்க வேண்டும் ஒரு விஷயம்.
ம்
அடுத்து தேன் எங்க இருக்கும்? உச்சியில இருக்கும், உயரமான இடத்துல இருக்கும். உயரமான உயரத்துக்கும் ஆழமான மீனுக்கும், மீன் எங்க போவோம்? ஆழமான இடத்துக்கு போவோம்.
ம்
அப்ப இந்த ஆழத்துக்கும் இந்த நீளத்துக்கும் நம்முடைய நட்பாகப்பட்டது இந்த உலகம் நிறைந்து இருக்கணும், வாழ்நாள் முழுவதும் இந்த நட்பு தொடரணும். அப்படிங்கிறதுக்காக தான் கீழே போற மீனையும் மேலே இருக்கிற தேனையும் குகனாகப்பட்டவன் ராமனுக்கு கொடுத்தார்.
ம்
அதுதான் தத்துவம்.
அதனால அப்ப உயர்வையும் தாழ்வையும் ஏற்றத்தையும் இறக்கத்தையும் சமமாக பார்த்தானே ஒரு குகன். சாதாரண மீன் கூட படகோட்டியா இருந்தான். ஒரு தண்ணீரிலே வசிக்கக்கூடிய ஒரு மீன் இடவரை எடுத்து சேர்ந்தவனே, அவனுக்கு அந்த உயர்வான கவலங்கள் இருக்கும் பொழுது, எண்ணம் இருக்கும் பொழுது, உங்களுக்கு அதை காட்டி இருக்க வேண்டும் அப்படின்னு அதனுடைய எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு என்பது பிறரிடமிருந்து வாழ்க்கை என்பது தத்துவம் தெரிஞ்சுக்கிற ஆயிரம் முறைகள் இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க சொன்னது போல ஒரு குளத்துல ஒரு ஒரு இளைஞனாகப்பட்டவன் இப்படியே வீசி வீசிக்கிட்டே இருந்தான். அந்த குளத்துக்கு குளிக்க வராரு என்னை போல ஒரு துறவி. அப்ப வந்தாரு, அவர் பார்க்கிறாரு, அந்த இளைஞனை பார்த்து கேட்கிறாரு, ஏப்பா என்னப்பா அப்படி வீசிக்கிட்டே இருக்கியே, ஏதோ குச்சி மாதிரி என்னன்னு கேட்கும்போது, ஐயா நான் தூண்டில் போட்டு மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்ன காரணம்னாரு? மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? சரி, பிடிக்கும் இல்லையே, நீயும் மீனை பிடிக்கணுன்ற, மீனை பிடிச்சி என்ன செய்வேன்? என் பொண்டாட்டிட்ட கொண்டு போய் கொடுப்பேன், வாய்க்கு ருசியை நல்லா சுவையை வச்சு கொடுப்பா, நல்லா அவ திருப்தியாக சாப்பிடுவேன் அப்படின்னா. அப்படியா? ரொம்ப சந்தோஷமியா. அவன் பக்கத்துல இவர் குத்த வச்சு குளிக்க போனவர் குத்த வச்சு உட்கார்ந்தாரு. அவர் எப்படி துறவிகிட்ட வந்து ஒரு துண்டு இப்படி முடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க, அதை இப்படி எடுத்தார், அவுத்தாரு. அவர் இப்படி அவன் மாதிரி இப்படி கையை கையை இப்படி வீசிக்கிட்டே இருந்தார். அப்ப அவன் கேட்டேன், சாமி நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லப்பா, எனக்கு மீன் ரொம்ப பிடிக்கும்னாரு. மீன்னா ரொம்ப பிடிக்குமா? மீன் ரொம்ப பிடிக்கணும், அப்ப என்னைய மாதிரி தூண்டி போட்டு பிடிக்க வேண்டியதானே என்ன? அப்படி அல்ல, மீனாகப்பட்டது பசியிலை வந்து தண்ணீருக்கு மேல வந்து தன்னுடைய வாயை பொழந்து இரை ஏற்கிறது. அது பார், அதனுடைய வயிறு பசிக்கிறது, அதுக்கு இரை இல்லை, அதனால நான் அதுக்கு இரை போடுறேன் அப்படின்னாரு. அப்ப அதுவும் ஒருத்தருக்கு உதவி செய்யறது அவருக்கு பிடிக்குதுல்ல.
பக்தி என்பது நிரந்தரமா இருக்கணும் சுவாமி.
என் அதை கேட்கிறப்ப இவனுடைய பார்வையிலே ஒரு உயிரை கொன்று இரையாக்கணும்ன்றது இந்த இளைஞன் எண்ணம். அதே இறைவன் அனுகிரகத்தினாலே ஒரு இறையினாலே அந்த ஜீவனை காப்பாற்ற வேண்டும் என்பது அவருடைய எண்ணம்.
மனிதனுக்கு ஒரு எண்ணம் இருக்கு சுவாமி, ஒரு விஷயம் இருக்கு. கொன்றால் பாவம் தின்றா போச்சு. எதா இருந்தாலும் நாங்க கொன்றுவோம், ஆனா தின்னா அந்த பாவம் கழிஞ்சிருச்சு அப்படின்னு எங்களுடைய நம்பிக்கை. ஆனா துறவிகளுக்கும் முனிவர்களுக்கு அப்படிலாம் கிடையாது சுவாமி. எதா இருந்தாலும் உயிரோட வாழணும். பாருங்களேன், ஒரு துறவி படகுல போயிட்டு இருக்கார். படகுல போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு தேளாகப்பட்டது தண்ணிக்குள்ள தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. இந்த உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற தேளை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு இந்த துறவி என்ன பண்றாரு, எடுத்து கரையில போடலாம்னு எடுக்கிறார். எடுக்கும் போது ஒரு கொட்டு கொட்டுது. திரும்ப அது கொட்டும் போது வலிச்சுக்கிறதா கீழே போட்டுறாரு. திரும்ப அதே உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. திரும்ப எடுக்கிறாரு, திரும்ப கொட்டுது, திரும்ப போட்டுறாரு. மூணாவது தடவையும் எடுக்க போறாரு. ஏன்னா உயிரோடு இருக்கணும் இல்லையா, அதை காப்பாற்றணும், ஒரு உயிர் உள்ள ஜீவன் அப்படின்னு. அப்பதான் படகு ஓட்டி சொல்றாரு, சுவாமி அந்த தேளை முத இடத்துல கொட்டு எடுத்தீங்க, கொட்டுச்சு கீழே போட்டீங்க. திரும்பவும் எடுத்தீங்க, கொட்டுச்சு கீழே போட்டீங்க. இப்போ மூணாவது தடவையும் எடுக்க போறீங்களே, ஏன், என்ன காரணம்? உங்களை தான் கொட்டுதே, விட்டுற வேண்டியதானே அப்படின்னு. அப்பதான் முனிவர் சொன்னாரு, இல்லப்பா, கொட்டுறது தேளுனுடைய குணம், அது உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய குணம் அப்படின்னாராம். அதனாலதான் ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு எங்களுக்கு. இந்த சில பேருக்கு ஆறு அறிவு வேலை பார்க்குதா அப்படின்னா ரொம்ப கேள்விக்குறிதான். ஆனால் ஏழாவது அறிவு நீங்க, யாருக்கும் எட்டாவது அறிவு இறைவனாகப்பட்டவனுக்கு.
ஏன்னா அறிவு, ஆமா ஆமா, அறிவு ஜீவன் அடிப்படையில எல்லோருக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அறிவுக்கு ஆதாரம் வந்து புத்தி சரியா இருந்தா வேலை செய்யணும். ஏன்னா புத்தியில வந்து பலவகை புத்தி இருக்கு, கற்பூர புத்தி, கறி புத்தி, கதிரி புத்தி. இப்போ உங்களுக்கு எது இருக்கு?
உங்களுக்கு எது தேவைப்படுது?
எனக்கு தேவையில்லை. நான் எனக்கு எந்த நிலையில இருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
இல்லை, நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன புத்தியில நான் பதில் சொல்லணும்? இல்லைங்க, எல்லா நிலையிலும் தான் இருக்கு. ஆறு அறிவு படைத்த பிள்ளை இருக்கு.
மூணு நிலையும் இருக்கோ? மூணு நிலை இருக்கு, பரவாயில்ல.
ஏன்னா நல்ல அறிவாளி, உங்களை போற அறிவாளிகள் வந்து அறிவுபூர்வமா பேசலாம். அதனாலதான் கற்றாரை கற்றார் காமுறுவர்மாங்க. தமிழ் படித்தாயா தமிழ் படித்தாயா அப்படின்னா நான் தேனை போல நான் பதில் சொல்வேன்.
தமிழ் படித்தேனே தமிழ் படித்தேனே இருக்கணும்ல.
அறிவாளிகள் வந்து அறிவுபூர்வமா பதில் சொல்வேன்.
அறிவாளிக்கும் அறிவாளிக்கு 3 வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு 2 வழி, முட்டாளுக்கு முட்டாளுக்கு 1 வழி.
அது
10 பேர் முட்டா பேர் கிடத்துல ஒரு அறிவாளி போயிட்டா அவனுக்கு எது என்ன ஆகும்?
ஆமா, அவனை முட்டாளவே ஆக்கிடுவாங்க.
அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்கு.
அது மாதிரிதான் நீங்க அறிவாளியா அறிவாக கேள்வி கேட்கும்போது நான் அறிவுபூர்வமா பதில் சொல்றேன். இல்ல பலி கால இந்த களிமட்டன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, கரிப்புத்தி.
ம்
அது மாதிரி சில பேர் புரிஞ்சு புரியாத மாதிரி நம்ம என்ன சொன்னாலும் புரியவே புரியாது.
ம் ம்
நான் என்ன அப்படி சொல்றேன், நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு புரியாத மாதிரி கேள்வி பார்ப்பாங்க.
சரி.
அவங்களுக்கு அவங்க பாதையில தான் பதில் சொல்லணும்.
ம்
அதே மாதிரி இந்த வாழை மட்டை புத்தி இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் உரைக்காது.
ஆமாம்.
அவங்க வழியில போனா தான் அவங்களுக்கு புரியும்.
என்ன எதை சொன்னால் உரைக்காதா? ஏன் உரைக்காது?
உரைக்காது.
ம் அப்போ உங்கள் புத்தி அப்படித்தான் இருக்கும் போல தெரியுது.
களிமட்டை புத்தில ஊதிக்கிட்டே இருக்கணும். இல்லைங்க, நான் சொல்லிட்டேன் முதலவே, மூன்று விதமான புத்தி வேலை செய்யும்.
இல்லைங்க, வாழைமட்டையுடைய புத்தியை விடுங்க, வாழைமட்டையுடைய தத்துவம் என்ன, அதுல என்ன சொல்லுகிறது பார்க்கணுமா இல்லையா?
இப்ப நீங்க உங்க புத்தி முன்னிட்டது முப்புறத்திலே, தென்னிட்டது தென்கிளையில, அன்னையிட்டது அடி வயிற்றிலே, யானும் இட்டது மூழ்க மூழ்கவே அப்படின்னு பட்டினத்தார் சொன்னார்.
ஆ
பெத்த தாயும் ஒரு முடிச்சு போட்டு அனுப்புனா, ஐயா நீ ஊரெங்கும் இப்படி துறவியா திரியிற, நான் இறந்து போனா என்னை பார்க்கவாவது வருவியாடா வரமாட்டியா அப்படின்னு. அப்பதான் பட்டினத்தார் சொன்னாரு, அம்மா கவலைப்படாதீங்க, நான் போட்டிருக்க அங்கவஸ்திரத்துல ஒரு முடிச்சு போட்டு வைக்கிறேன். இந்த முடிச்சு எப்பொழுது அவிழுகிறதோ அப்பொழுது உங்கள் உயிர் போகும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிடும். நான் உடனே வந்து உங்களை தகனம் செய்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்
பலகால உலகத்தை சுத்துறார். பலகால உலகத்தை சுத்தும் பொழுது இந்த முடிச்சு அவிழ்ந்து விழுகுது. அப்பதான் அவருக்கு ஞானத்தை சிந்திக்கிறார். ஆகா, தாயாகப்பட்டவள் இறந்து போயிட்டாலே நம்ம தாய்க்கு வாக்கு கொடுத்துட்டோமே அப்படின்னு நேரா அங்கிருந்து வந்தாரு. எல்லாம் கட்டையில விறகுல வச்சு அடுக்கியிருக்காங்க. அப்பதான் நினைத்தாரு, என்னை பெற்ற தாய்க்கு இந்த கட்டையெல்லாம் வச்சு எரிச்சா உடம்பு நோகாதா அப்படின்னு சொல்லி வெறும் மெதுவாக இருக்கக்கூடிய அந்த வாழை மட்டையை வெட்டினாரு, பச்சை மட்டையை வெட்டினாரு, தாயினுடைய உடம்பை வச்சாரு. அங்கே சொன்னார் பாருங்க, முன்ன இட்டத்தி முப்புறத்திலே, பின்ன இட்டது தென் இலங்கையிலே, அன்னை இட்டது அடி வயிற்றிலே, யானும் இட்டத்தி மூழ்க மூழ்கவேன்னு சொன்னாரு. வாழை மட்டை பத்தி எரிஞ்சிச்சு, அந்த தாயினுடைய உடலாகப்பட்டது சாம்பலாச்சு.
ஏன் அதே வாழைமட்டையை வச்சு தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூழ் காய்ச்சி ஊத்துறான் நல்ல தங்கை. ஏன்னா வத்ராயிப்பு மண்ணில் இருந்து அண்ணன் நல்லதம்பியுடைய தங்கையாகப்பட்டவள் இன்று காசி ராஜனாகப்பட்டவன் இன்று வானாமதை சீமை ஆண்டு வந்தேன். 12 வருஷம் போச்சு, பஞ்சம் போச்சு. ஆக இங்கே வழிகளை பஞ்சமாகி போச்சு, இருக்கிறப்ப வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி கஞ்சிக்கு வழியிலேயே பிள்ளை விட்டு வச்சு என்ன சொல்லும் பொழுது மானம் தடுக்கிறது. ஆனால் அண்ணன் வீட்டுக்கு போறோம்ன்றா பிள்ளை கூட்டிக்கிட்டு. ஆனால் என்ன சொன்னா, போகாத, இந்த இடத்துல கௌரவ பிரச்சனை, பட்டினி கிடந்தோட சாவாமே தவிர பிறகு கையேந்தி போகக்கூடாது, அண்ணன் தம்பி வீட்டு போகக்கூடாது அப்படி எவ்வளோ தடுத்து பார்த்தேன். இல்லைங்க, எங்கள் அண்ணனை பற்றி தெரியாடா உங்களுக்கு, எங்கள் அண்ணன் ரொம்ப நல்லவருங்க, போனால் ஏதாவது வகையில் உதவி செய்வாருங்க அப்படின்னு 7 பிள்ளையும் கூட்டி போனேன். ஆனால் அவளுக்கு வாழ்க்கைப்பட்டவள் மூலி அலங்காரி என்ன பண்ணா, வர்றது தெரிஞ்சவளே தலைவலி மாதிரி படுத்தா, அடிச்சா நடிச்சா பிடிச்சா இருக்கிற சாமான் சட்டை பூரா ஒளிச்சு வச்சு போட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் சொல்லி அப்படியே ஊருக்குள்ள கூட்டி இப்போ நாத்தனார் வரவேற்க மாதிரி அப்படியே நாடகம் ஆடுற மாதிரி நாடகம் ஆடிவிட்டு கடைசியில் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சா. அண்ணன் வேட்டைக்கு போயிட்டு நல்ல தம்பி திரும்பி வரகளை என்ன கதிக்கு ஆளாக்கணும், அந்த பிள்ளைகளை படுத்தாத பாடு இல்லை, அவ்வளவும் செஞ்சு விட்டு கடைசியில் உமி குறையுமா இருக்கக்கூடிய அந்த கூழு கொடுக்கறதுக்கு கட்டு கொடுத்த உடனே அதையும் வச்சு எப்படியாவது பிள்ளைகளை காப்பாற்ற சொல்லி அன்று பச்சை வாழை மட்டையை எரிச்சு கூழாக்கி அதையும் தட்டி விட்டு கொடுமைப்படுத்தினான். சண்டாளி, சூர்பனகை, தாடகை, உங்களே இல்லைங்க.
யார சொல்றியா?
கை எந்த பக்கம் நீட்டுறீங்க?
ஏன் உங்களுக்கு புசுக்குன்னு வருது இப்ப?
இல்லையே, நீங்க இப்படி நீட்டுறீங்களே.
சண்டாளின்னு உங்களை சொல்லல, சண்டாளி சூர்பனகை தாடகை போல் வடிவு கொண்டாளை பெண் என்று கொண்டாயே என்று ஒரு காலத்துல ராமாயணத்தை சொன்ன மாதிரி அந்த சண்டாளி மூலி அலங்காரி படுத்துற வாடு. ஆனா இருந்தாலும் இன்றும் தத்துவத்திலே அந்த பச்சை மன்ற வாழ மட்டை எரிச்சதுனால இன்றும் கற்ப கரைச்சி முதலிடத்தை பிடிக்கிறாளே பூலோகத்திலே வாழ்ந்த நல்லதங்காள். அப்படி இருக்கலாம் இல்லையா?
சீதை பிறக்க இலங்கை அழியணும், கண்ணகி பிறக்க மதுரமதி அழிதனு கணக்கு. ஆனா அன்னைக்கு சூர்பனகை என்ற மூணு அலங்காலம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ராமனுடைய வாழ்க்கை பயண கதை ஆரம்பிச்சிருக்கே ஆரம்பிச்சிருக்காரு சாமி. காரணம் என்ன தெரியுமா?
எதிரி இல்லாதவங்களுக்கு
சீதையை கடத்திட்டு போயிட்டாங்க. சீதையை சிறை எடுத்து சென்றான் ராவணேஸ்வரன். இப்ப என்ன பண்றாங்க ஐயா, சீதையை வரவழைக்கணும், சீதையை எப்படியாவது மீட்டுக்கிட்டு வரணும். யாருடைய உதவியை போய் ராமன் நாடுகிறார்? சுக்ரீவனுடைய உதவியை போய் நான் ராமன் நாடுகிறேன். சுக்ரீவன் என்ன இனத்தை சேர்ந்தவன்? மிருக வானர் இனத்தை சேர்ந்தவள்.
வானர் இடத்தைச் சேர்ந்தவர்.
அப்ப ஐந்தறிவு கொண்ட மிருகம். அந்த ஐந்தறிவு கொண்ட மிருகத்தினுடைய உதவியை ஆறறிவு கொண்ட மனிதனாகப்பட்ட ராமன் உதவியை நாடினார். ஆனா அங்க இருந்தவர் யார் தெரியுங்களா? பார்த்ததும் இல்ல, பேசுனதும் இல்ல, ஆனா கேள்விப்பட்டதான் ராமனுடைய புகழையும் ராமனுடைய அறிவையும் ராமனுடைய அழகையும் கேள்விப்பட்டார். ஆனா நண்பனாக்கிட்டார். எப்ப? சிறு குழந்தையில இருந்தே நண்பனாக்கினார். இந்த நண்பன் எனக்கு ஏகப்பட்ட உதவி செஞ்சிருக்கானே அப்படின்னு நண்பனோட சாப்பிடணும்னு ஒரு ஏற்பாடு. யாரு? ராமனுக்கு ஆசை. ராமன் சாப்பிடும் பொழுது நண்பன் நிற்கிறாரு. நண்பன் நினைத்த எண்ணத்தை ராமன் உணர்கிறார். அதனாலதான் நட்பை காட்டிலும் உலகத்துல மிகப்பெரியது வேற எதுவுமே கிடையாது. நண்பன் என்ன நினைக்கிறானா அப்படின்னு அடுத்த நண்பனுக்கு தெரியணும். அதான் நட்புக்கு அடையாளம். இப்ப நண்பனாகப்பட்டவன் அனுமன் நிற்கிறார். ராமர் சாப்பிட உட்கார்ந்துட்டாரு. நண்பன் என்னை கூப்பிட மாட்டாரா ராமன் ஏங்குறார். மனதுக்குள்ளே மனதுக்குள்ளே நினைத்ததை ராமன் அறிந்து கொண்டான். அனுமன் நீனு உட்காருன்றார். உட்காருன்னு சொல்லும் பொழுது ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டாரு. இலையில சாப்பாடு போட்டாங்க. இலையில சாப்பாடு போட்டா எப்படி சாப்பிட்றது? ராமனோட சேர்த்தாதான் பார்க்கிறாரு. ஆஞ்சநேயர் நம்மளோட சாப்பிட்றதுக்கு மனம் கொஞ்சம் தயங்குவான். இந்த தயங்காம அவ சாப்பிடணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த நடு இலையில அப்படி கோடாக போட்டாரு. கோடாக போட்டு அந்த புறம் அனுமனும் இந்த புறமும் ராமனும் சாப்பிட்டாங்களே. வாழை இலைக்கும் வாழை மட்டைக்கும் வாழைக்காய்க்கும் வாழைப்பூவுக்கும் நிறைய சிறப்பு இருக்கு சாமி. ஆனா உங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டாங்களோ. அது சாப்பிட்ற உணவு வாழை மட்டையில நாங்க சாப்பிடுவோம், வாழைப்பூவை சமைப்போம், வாழைக்காயை சமைப்போம். இப்ப வாழை தண்டை வெட்டி வச்சா அது தளக்கும். இதெல்லாம் உங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட முடியுமா? ஆனா நீங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டீங்க. நானும் கொடுக்கணும்னு நினைக்கல.
வாழையடி வாழையாகனு வாழ்த்துறான். அவனை போய் வாழைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் சொல்ல முடியுமா?
சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம்? அதை தான் கேட்கிறேன் நான்.
அதைத்தேம்மா நான் சாப்பாடை பத்தி நான் பேச, நான் சாப்பிட்றதே இல்லையே. இலைக்கு நானும் கேட்கிறேன், பந்திக்கே வேணா இலை பந்திக்கே கூப்பிடுறது இலை பீத்தல் என்ற கதையா இருக்குல்ல இருக்கு.
நிஜமாலும் நிஜமா நீங்க சாப்பிட்றதில்ல இருங்க, நீங்க நிஜமாலும் சாப்பிட்டதே இல்லையா?
இல்லையே, சாப்பிட கிடையாது.
சாப்பிடவே இல்லையா? நிஜமாலும் நிஜமாலும் யோருங்க வேணாம், வேணாம் சாமி.
இல்லை என்ன நிஜம் மாலும் என்ன வேணாம், நான் ஒன்று கொடுக்கல உனக்கு சாப்பாடு, என்ன வேணாம் அப்புறம் ஓனா ஏ நான் கேட்டேன்னா ஒருத்தன் வாழ்க்கையை வாடி வார்த்தைன்னா அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு சம்பந்தம், வாழைக்கு உங்களுக்கு சம்பந்தம் கேட்பாங்க.
ஐயோ அப்பா, நான் மட்டும் உங்களுக்குன்னு கொடுத்தானா? வேணாம் வேணாம்னு கேட்டு
உன் பேச்சு என்ன பேசுது?
வாழைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
நீ எதை சொல்ல சாப்பாட்டுக்கு சம்பந்தமா இருக்கானே பத்திர?
இதுதாங்க இல்லைங்க, சபையறிந்து பேசணும் போது சபையில என்ன பேசுறணும் போது புரிஞ்சுக்கணும்.
அப்படி கிடையாது. இருங்க,
நான் வாழைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சாப்பாட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் நீங்க கேட்டீங்க.
அதைத்தாம்மா சொல்றேன்.
அன்னைக்கு
சாப்பாட்டுக்கு சம்பந்தம் இல்லைக்கா சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லாம எப்படி இருக்க முடியும்?
சாப்பாட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் சொன்னேன். அந்த வார்த்தைகளை கதைகளை சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். சரி, யார் நீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க?
யார் நீ தெரியாம வரவேற்பு கொடுத்த?
தெரியாம எங்க அண்ணன் சொன்னாரு, நாரதர் மகரிஷி வந்திருக்காரு அப்படின்னு உங்களுக்கு நான் வரவே கொடுத்தேன்.
வரவேற்பு கொடுத்த என்னடு? அப்புறம் யார் நீங்க எப்படி கேட்கிற?
எதுக்காக வந்திருக்கீங்க?
அப்படி கேளு. அப்புறம் யார் நீங்க எப்படி கேட்கிற?
நிறைய பேர் சாமி, ஏன் தெரியுமா அந்த சந்தேகம் வருது உங்க மேல?
சொல்லு.
நீங்க நாரதராகவே இருந்தாலும் சந்தேகப்படக்கூடிய எண்ணத்துல நாங்க இருக்கோம்.
ம், சந்தேகத்தை உங்க அண்ணன் கேட்டுக்க என்ன சம்பந்தம்?
பூலோகத்துல அப்படி ஒரு சந்தேகம். ஏன்னா சாமியார் பல வேஷம் போட்டுட்டு வர்றாங்க.
ஓ, அப்ப அழிவுதான். சந்தேகம் அப்படின்னா இருந்தாலே அழிவு வந்துடும். ஏன்னா ஒரு குடும்பத்துல யாராக இருந்தா என்ன, ஒரு ஆசிரியர் மீது ஒரு சீடன் மாணவன் சந்தேகப்பட்டா அவனுக்கு உருப்படியாக முடியாது.
எப்படி சொல்றீங்க?
ஒரு குடும்பத்துல கணவன் சந்தேகப்பட்டா அது விளங்காது. ஆக மொத்த இடத்துல இந்த இடத்துல வாழ்த்த வந்த என்னை நீ சந்தேகப்பட்டீங்கன்னா அது எப்படி இருக்கும் உனக்கு?
சந்தேகப்படணும் சாமி.
படு, நீ பட வேண்டிய இடத்துல படு, பட வேண்டிய இடத்துல படு, ஏன்ட படக்கூடாது?
சுவாமி அந்த இடத்துல என்ன விஷயம்? நீங்க நாரதரு, உங்ககிட்டயே ஏன் சந்தேகத்தை நிவர்த்தி பண்ண முடியலன்னா இப்ப யார்கிட்ட போய் நான் சந்தேகம்?
நீ எதுக்கு வந்து கேட்டு பாரு. ஓ சந்தேகத்தை தீர்த்துக்கிறது வேறமா, என்னை வேண்டி சந்தேகப்படக்கூடாதுல்ல சாமி.
இல்ல உங்களை நான்
இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்க. இந்த பூலோகத்தில் இப்படி இப்படி சொல்றாங்களே, இந்த இப்படி சந்தேகம் இருக்கு சாமி, இது என்ன காரணம் விளக்கம் சொல்லு அப்படின்னா பரவாயில்ல.
அதனால தான் கேட்கிறேன்.
என்ன வேண்டி சந்தேகப்படைய?
இல்லைங்க சுவாமி, நாரதர்னு சொன்னாரு எங்க அண்ணன், நானும் வரவேற்பு கொடுத்துட்டேன்.
ஆ
உண்மையாலுமே பூலோகத்தில் எல்லாருமே நான் தான் உண்மையான சாமியாரி, என் மேலதான் சாமியே வந்து இருக்குது, என் மேலதான் சாமி அருள் வாழிக்குது, நான் அம்மனா வந்திருக்கேன், ஆத்தாவா வந்திருக்கேன், காளியா வந்திருக்கேன், கருப்பையா வந்திருக்கேன்னு எல்லாரும் சொல்றாங்களே, நம்மளும் போய் அவங்கள கும்பிட்டு விழுந்துருவோம்.
ஆ வா. ம் ஆ நம்மளும் என்னையும் சொக்காத.
கும்பிட்டு விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க இல்லை, நீங்க கும்பிட்டே விழுந்தது இல்லையா அப்படியா?
நான் எது கும்பிடுறேன்?
அவன் மனிதர்களாகப்பட்டவள் கும்பிட்டு விழுந்ததுக்கு அப்புறம் அவங்க கொடுக்குற அருள் வாக்குல தான் எங்களுக்கு சந்தேகம் வரும்.
இல்லை, நான் எது கும்பிடுறேன்? அப்படி கிடையாது. இந்தா உள்ள இருந்து ஓம் தானே நமக்கு, ஓம் சூர்யாய நமக்கு, ஓம் ஆதியத்தேமண்டு இப்படி இப்படி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஆகா சாமியாருன்னு சொன்னாங்களே,
அவன் வீட்டு பொம்பளை எங்கேயாவது அளவு குத்திருக்காளா?
எங்கேயாவது போய் அக்னி பிரவேசம் பண்ணது இல்லை, எங்கேயாவது தீச்சட்டி எடுத்துருக்க,
அங்க பிரச்சனை பண்ணியிருக்காளா? நீ செஞ்சு அதுக்கு நேரம் பண்ணிய. அதுக்கு தான் சொல்லுவேன் பழமொழி, தன்னால தான் கட்ட அண்ணாவி என்ன செய்ய போறேன்? உங்க நிலை அப்படி உயர்ந்த இடத்துல இங்க இருங்க.
அப்படிலாம் கிடையாது. படைக்கிறது யாரு? படைக்கிறது யாரு
அது நான் என்ன இடத்துக்கு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க.
படைத்தல் என்பது வேறு, படைக்கிற ஜீவன் அல்ல.
ம்
ஒரு கடவுள் இருக்கிறான் என்ற நமக்கு மேலே ஒருவனோட நானும் தெரிந்த தலைவன் கடவுள் இருக்கிற நம்புறேன், நம்புவோம், நம்பிக்கிற வீணாக்களை.
ம்
அதுக்காக மூடப்பழங்களை கைவிடு, மூலப்பழக்கங்கள் இருக்கக்கூடாது. என் விஷயம் அதான், புரியுதா?
பழக்கங்கள் இருக்கக்கூடாது, மூட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடாது.
அதனால இந்த இடத்துல காற்று போது என்ன செய்யலாம்?
தூத்திக்கணும், சாத்திக்கணும், பயிர் செய்யணும், தண்ணீர், வெளிச்சம், நல்ல துணை வேணும்.
கதவு இருக்கிற பொழுது, பருவம் இருக்கிற பொழுது, வறண்ட இடத்திற்கு, இரண்டு வீட்டுக்கு, பருவம் அடைஞ்ச பெண்ணுக்கு உனக்கு அழகான ஒரு மாப்பிள்ளை பாட்டு வந்திருக்கேன்.
எனக்கு நீங்க நான் கூப்பிட்டனா கேட்டனா பாத்துருவாங்கன்னு சொன்னனா அப்புறம் எப்படி ஏன் சம்மதம் இல்லாம மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க?
ஆமா ஆமா ஆமா, இல்லையே. பூலோகத்துல எந்த ஒரு பொம்பளை பிள்ளையும் வயசுக்கு வந்து அப்பா நான் 10 வருஷம் ஆச்சு, ஒரு ஆம்பளை கூட கிடைக்க முடியும், குத்த வச்சு முறைச்சு போய் உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து ஆம்பளை பாட்டு வாங்குற எந்த பொம்பளை கேட்பா?
வாய் இருக்கு பாரு, வாய் வாய் சாமியார் வாய் மாதிரி இருக்குது.
நீ தானம்மா சொல்ற. எந்த பொம்பளையாவது கேட்பாளா? எந்த பெண்ணாவது வயசுக்கு வந்து குமரி எனக்கு புருஷன் மாப்பிள்ளை சொல்லுவாளா?
நான் கேட்கிறேன், எல்லா பெண்களும் ருதுவாயிருக்காங்க. ருதுவான பெண்களுக்கெல்லாம் நீங்க போய் மாப்பிள்ளைன்னு சொல்லியிருக்கீங்களா?
இல்லையே.
அப்புறம் என்ன ஏன் இங்க வந்திருக்கீங்க?
உனக்கு தான் இப்ப தேவை. இது என்ன ஓ இடம்?
தேவையில்லையே, நான் கேட்கலையே.
யாரு மறுபடியும் ஐயா வர்றேன், எவளும் கேட்க மாட்டா சொல்றா.
ம்
டேய் முகம் பார்த்து தண்ணி ஊத்தணுமே அந்த ஆள் பத்தியா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
அது எங்க அப்பாவுக்கு அந்த அக்கறை இருக்கணும், அவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்கணும்.
ஆ இருக்கணும்ல, இருக்கணும்ல. உன் அப்பனுக்கு கண்ணில் அந்த ஒக்கரை இல்லை, அதனால நான் வந்திருக்கேன்.
ஏன் இல்ல
10 பந்து மாப்பிள்ளை ராசா என்னாத என்னைக்கு லேசா, என்னைக்கும் நீதான் மாமுருகன் பொண்டாட்டி.
என்னைக்கு நீதானம்மா முருகன் பொண்டாட்டி.
பார்த்து வந்து மாப்பிள்ளை ராசா என்னைக்கு நீதானம்மா
வண்ணமையில் மேல வந்து வர கொடுப்பானே, வானரக போட்டவனை மனமடிப்பானே.
ஓர்
இந்த மூன்று லோகம் ஓட்டுமணி வாழ்ந்து காட்டமா, இதை முறையோடு எடுத்துரைப்பை வார்த்தை கேளமா. இந்த நேரம் தான் வர விட்டா கிளவி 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 கிளவி
தலைவி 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 தலைவி
கிழவியா
கிளவியாக வட்டிலும் தலைவி ஸ்தானம் கிடைக்குது.
தலைவியாக இருக்கிறேன்.
இந்த நேரம் தவற விட்டா கிழவிதானமா, எந்த ஒரு வயலும் உன்னை கட்டிக்க மாட்டேமா.
தலைவிதானம்மா.
வேறொரு வரும் இல்லை மேதினைகள் வேறொரு வரும் இல்லை மேதினைகள் சொல்லும் வார்த்தை கேளமா.
பொய்யான தவ விட புரிந்து வந்தவரே, பொய்யான தவ விட புரிந்து வந்தவரே, புவி போர் சுற்றி புகழும் நாரதரை கைவரசி செல்லாது போ.
அல்ல மகளும் இல்லாம தையனை எடுத்து தரணியோர் தலை தீரப்பதவி மடுத்து சொல்லும் வார்த்தை கேளமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போது இணைப்புணத்து இல்லாமல் என் கையில் கைவரசி செல்லாது போ.
சொல்ல தெரியாத ஒரே வார்த்தை
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ. ஆமா,
கூட்டி கொடுப்பதன் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பது கூட்டி கொடுப்பதுங்க கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ. ஒட்டமைக்க வந்து உங்களை என்ன அக்கறை கைவரசி செல்லாது போங்க சார்.
நிறுத்துமணி.
நிறுத்துடா நிறுத்து.
கேட்ட வார்த்தையை மாட்டி காட்டுகிறேன். என்ன ஒரே வாடை அடிக்குது?
ஏ உங்க அப்படி உங்க பழக்க வழக்கமே அப்படிதாங்க.
இல்லைங்க, அப்படித்தானங்க இருக்கு. வாடை என்பதாக தூய தமிழ் இல்லை, தூய தமிழ் வாடை.
நறுமணம். ஏறுங்க, அவங்களை நான் கூப்பிடல.
எதுக்கு நீ என்ன கேட்கிற?
மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சுக்க முடியாது, பேசாம போயிருங்க.
கூப்பிடுறியா? கூப்பிட்டேனா கூப்பிட்டேனா?
இல்ல பாத்துக்கங்களேன்.
இங்க இருங்க, எந்த பொம்பளை கூப்பிட்டு நான் பரவாயில்ல. அம்மா, அதான் உண்மை. இங்க இதுதான்டா இருக்கும் தெரியும். நான் கேட்கிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அதுக்காக நீங்க வண்டாமலாம் கேட்கணும். ஒரு மலர் இருக்கிறது, வண்டு தேடி வருது.
இருக்கட்டும்.
வண்டு வந்து மலர்ந்த உடனே வண்டு வந்து உட்குது.
மகர்ந்த
யாரு போய் சொன்னாங்களா?
யாரும் சொல்லல.
அது மாதிரி தாங்க. நீங்க மலர்ந்திருக்கிற பூ வண்டு வர தயாரா இருக்கு. இதுக்கு இடையில இப்படிப்பட்ட தூது பண்ணான். அதனால் நீ கேட்ட வார்த்தை மாட்டி காட்டி அதிகாலை சூரியன் அஸ்தமனமாவதற்கு உனக்கு மேம்பெருமான கந்தனுக்கு மனமெடுத்து காட்டுகிறேன். அப்படி இல்லை என்றால் நான் அதை மகிழ்ச்சியில் வருகிறேன். சத்தியம்.
போயிட்டு வாங்க வைத்தியம். போங்களு
ஏமா அப்படி நாரதர்ட்ட?
போனா போயிட்டு போவதே. முருகனுக்கு மச்சனாச்சே, அதனால கொஞ்ச நேரம் விட்டேன் வார்த்தை.
ம், அதனால வார்த்தையை அதான் உண்மையை அவருக்கு பிடிக்கலையாமா உண்மையிலேயே முருகனை?
இல்லைன்னு வச்சுக்கோங்க. எனக்கு யார அது எப்படிங்க பிடிக்காம இருக்கும்?
அப்புறம் நாரதரை பிடிக்கலைங்கிறீங்க,
என் நாடி நரம்பு உயிர் அனைத்துமே திருநாதை சேரும்.
பொய் சொல்றீங்களா நாரதர்கிட்ட?
ஆமா, சும்மா விளையாட்டு, இதெல்லாம் நாடகம். நாடகம் என்னும் நாடகத்தில் நான் ஒரு நடிகை, அதனால சும்மா நடிச்சேன். வர வேண்டும் முருகா, வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் முருகா, வேல் பிடித்து வினை தீர்த்து உங்கள் கால் பணிந்து உங்களோடு சேர்ந்து உலக மக்கள் எல்லோருக்கும் நல்லாசி தர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் நாரதர்கிட்ட வாக்குவாதம் செய்தை மறைத்து மன்னித்து எனக்கு ஆட்சி தர வேண்டும், காட்சி கொடுக்க வேண்டும் முருகா. அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆ, அரோகரா அரோகரா.